அனைவருக்கும் வணக்கம். கண்ணா ஜோதிடம் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய ஆடியோ பதிவில் மகர ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன் என்ன என்பதை பற்றி தான் பேசப்போகிறோம். அன்பான மகர ராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வருகின்ற தமிழ் புத்தாண்டில் இடம்பெயரக்கூடிய குரு பகவானுடைய பலாபலன்கள் தங்கள் ராசிக்கு எவ்வாறு அமையும் என்பதை பற்றி தான் இந்த ஆடியோவில் பதிவு செய்ய இருக்கிறது. குரு பெயர்ச்சியானது வருகின்ற சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கிலம் 1/5/2024 தங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் வருகின்றார். பார்வை பெற்ற வீடு என்று பார்த்தால் 5, 7, 9. இந்த ஐந்தாவது வீடு ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் எதை பற்றி பேசும் என்று பார்த்தோமானால், தாய்மாமன் வீடு 5, புத்திர சாணாதிபதியாக இருக்கிற வீடு 5, பூர்வீக புண்ணிய ஸ்தானம் 5. ஆக குரு பகவான் 5இல் வருகின்ற பொழுது இந்த மூன்று பலனும் உங்களுடைய ராசிக்கு தற்சமயம் குரு பகவான் ஒரு புத்துயிர் தரப்போகிறார் என்பது உறுதி. இதுவரையும் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்ற கவலை உள்ள மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் அவசியம் குழந்தை பிறக்கும், குவா குவா சத்தம் கேட்கும். மருத்துவ ரீதியாக குழந்தை இல்லை என்று மருத்துவரிடம் பரிசோதனை செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக குழந்தையினுடைய வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக புண்ணிய சாணாபதி குரு பகவான் 5இல் வருவதனால் குடும்பத்தில் இருந்த கெட்ட பிரச்சனைகள், தீராத நோய்கள், மன வருத்தங்கள், தர்ம காரியங்கள் எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் மிகப்பெரிய நன்மைகள் அடைய வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆண்டு அரசுத்துறை தேர்வு எழுதும் மாணவர்கள் தாங்கள் எதிர்பார்க்கின்ற மதிப்பெண்ணை விட கூடுதலான மதிப்பெண்ணை பெற்று மிகப்பெரிய வெற்றி இலக்கை தொடுவார்கள்.
அரசாங்க பணிக்கு தேர்வு எழுதுகின்ற அரசு பணியாளர்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பாக உங்களுக்கு பணி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நிரந்தரமான, அதாவது டெம்பரவரி ஜாப்பில் இருக்கிறவங்களாம் இப்போ உங்களுக்கு நிரந்தர பணி ஆதரவு உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தபடியாக வாரிசு உரிமையாக வேலை தேடுகின்ற நேயர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு தங்கள் அப்பா மூலியமோ அம்மா மூலியமோ கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நிரந்தரமான பணி கிடைக்கும். அயல்நாடு சென்று வேலை பார்க்கின்ற முயற்சி செய்தவர்களுக்கு பல பேர்களுக்கு இந்த ஆண்டு அயல்நாட்டு உத்தியோகம் சிறப்பாக அமையும். ஏற்கனவே அயல்நாட்டில் கடந்த ஒரு ஆண்டு காலமாக நிரந்தர சம்பளம் இல்லாமலும் குறைவான சம்பளம் பெற்ற மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு நிரந்தர பணியும் ஊதிய உயர்வும் வழங்கப்படும். அயல்நாட்டில் இருந்து அயல்நாட்டு இடத்தில் கம்பெனியிலிருந்து அயல்நாட்டு கம்பெனியிலே மாறுகின்றவர்களுக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டுகளாக அமையும். தங்கள் குடும்பத்தில் பூர்வீக சொத்துன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்பா வழி சொத்து, தாத்தா வழி சொத்து, பங்கா வழி சொத்து, ஏகப்பட்ட பிரச்சனை. கடந்த 10 வருஷம் 15 வருஷமாக பிரச்சனை தீரலை. கோர்ட்டு கேஸுன்னு பார்த்து அலைஞ்சு விட்டுட்டோம். வழி அளந்த விடமாட்டேன்றாங்க. பங்காளிங்க மோட்டை இறக்க விடமாட்டேன்றாங்க. ஒரு கிணத்துல பயிர் வைக்காத 5 வருஷமாக பூமி காஞ்சும் கிடக்கு. மிகப்பெரிய வருத்தமாக நடந்துட்டு இருக்கு. அப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் சமாதானமாகி கோர்ட்டு வரையும் சென்ற பிரச்சனைகளாம் சமாதானமாகி ஒரு நிரந்தர தீர்ப்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு பூர்வீக சொத்தில் சிறப்பாக அமையும் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனை சுமூகமாக தீர்ந்துடும். மனைவி மூலியமாக அடைய வேண்டிய சொத்து, மாமியார் வழி சொத்து, கண்டிப்பாக இப்போ உங்கள் வீட்டுக்காரம்மா போய் தாய் வீட்டில் சொத்து கேட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சொத்தை பிரித்து கொடுப்பாங்க. மனைவிக்கு வேலை வாய்ப்பு, இப்போ ஏதாவது அவங்க படிச்சிருக்காங்க, வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, எக்ஸாம் எழுதுகிறாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவி 2 பேரும் வேலைக்கு சென்று சம்பாதித்து குடும்பத்தை நடத்த வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும். பிள்ளைங்களுக்கு உயர்ந்த கல்வியை எதிர்பார்க்கிறோம். கடந்த ஒரு வருஷமாக நம்ம போராட்டிட்டு இருக்கிறோம். அது இந்த ஆண்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு முக்கியமாக இந்த ஆண்டு பிள்ளைகளுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். விருச்சிக ராசியினுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பான பலனை இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பகவான் வழங்கப் போகிறார். நல்ல செய்திகள்லாம் நடக்கும்.
மகவு ஏற்படும். குழந்தை அருமையாக இருக்கும். இந்த ஆண்டு குழந்தை நின்று பிறந்துச்சுன்னா அவளோட அம்சமாக அந்த குழந்தை அரசாளும். தந்தைக்கோ தாய்மாமனுக்கோ அல்லது தாய் பிறந்த குடும்பத்திற்கோ தகப்பனை பெற்றவங்களுக்கோ தான் கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கோ யாருக்கும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் அந்த குழந்தை பிறக்கும். புத்திரஸ்தானம் இல்லையா, 5ல் இருக்கும்பொழுது பூரி புண்ணிய ஸ்தானம் இல்லையா, குடும்பத்தில் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இப்போ நடக்கும். நல்ல சுமூகமான தீர்வு, சுமூகமான மனமாற்றம், சுகமாக இடம், வீடு வாசல், வீடு கட்டுதல், இடம் விற்பனை, பூமி வாங்குது, ஒரு பொழப்புக்கு வெளியே போகிறது, சொத்து விற்று சொத்து வாங்கிறது, அனைத்து பிரச்சனைகளும் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் மகர ராசிக்கு மிகப்பெரிய மேன்மையான பலனை கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, ஏதாவது தன்னை மீறி குடும்பத்தில் ஏதாவது கொஞ்சம் பித்ரு தோஷன்ற மாதிரி ஏதாவது தீய செயல்கள் நடந்துக்கிட்டு இருக்கையா, அதற்கு இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் மூலியமே ஏதாவது பரிகாரம் சொல்வீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சங்கட சதுர்த்தி வரும் நாட்களில் விநாயகர் பெருமானை வணங்கி மோதனம் வச்சு படைச்சி அதை விநியோகம் பண்ணுங்க. விநாயகருக்கு ஒரு 18 நாள் தொடர்ந்து அருகம்பில் மாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்க. விநாயகரை போய் நமஸ்காரம் பண்ணுங்க. விநாயகர் கோயிலுக்கு நெய் தீபம் ஏற்ற அல்லது விளக்கு தீபம் ஏற்ற எண்ணெய் உதவி பண்ணுங்க. நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களையும் மீறி சில தவறுகள் அந்த குடும்பத்தில் நடந்தால் அந்த தவறுகளிலிருந்து மீட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பு அந்த விநாயகர் பெருமான் ஏற்றுக்கொள்வார். ஆக கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு மிக சிறப்பான ஆண்டு என்பது உறுதியாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.